காரை ஓட்டுறதுக்கு கையும் காலும் மட்டும் போதாது, மனசு விழிச்சிருக்கணும். கை ஸ்டேரிங்ல இருக்கலாம், கால் பெடல்ல இருக்கலாம், ஆனா மனசு தான் எங்கோ வேற பக்கத்துல ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த ஒரு வினாடி கவனக்குறைப்பு ஒரு உயிரையும் ஒரு வாழ்க்கையையும் ஒரு குடும்பத்தையும் அழிச்சிரும். அதனால தான் காரை ஓட்டுறதுக்கு கைலலை மட்டும் போதாது, மனசு விழிக்கணும். நம்மளால கார் தவறு பண்ணாமலேயே ஓட்ட முடியும். ஆனா நமக்கு சுற்றி வரும் கார்கள், அவர்கள் கவனமா ஓட்டுறாங்களா? நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கும் டைம்லைன். வீட்ல நடந்த சண்டை, ஆஃபீஸ்ல நடந்த பிரஷர், யாரோ சொன்ன ஒரு கஷ்டமான வார்த்தை, பேங்க் இஎம்ஐ நினைவு, ஃபியூச்சர் பற்றி பயம், ஃபோன் நோட்டிஃபிகேஷன் சத்தம், இதெல்லாம் நம்ம பிரெயினை ஒரு வினாடிக்கு டிஸ்ட்ராக்ட் பண்ணுது. அந்த ஒரு ஸ்மால் டிஸ்ட்ராக்ஷன் பிரேக்கிங் ரியாக்ஷன் டைம்ல zero point seven seconds delay பண்ணுது. அதுதான் ஆக்சிடென்ட்டுக்கு பிரதான காரணம். இது பிளஸ் டூ பிசிக்ஸ் இல்ல, ரோட்ல சர்வைவல் சயின்ஸ். கார் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி three deep breaths, mind reset ஆகிடும். இதுவே ரியாக்ஷன் டைமை ஷார்ப் பண்ணும். ஒவ்வொரு ஆறு செகண்ட்ஸுக்கு முன்னாடி நான் சேஃபா இருக்கேனா, என் வேகம் சரியா, என் மனசு பிரசன்ட்ல இருக்கா அப்படின்னு செல்ஃப் செக். இதுவே ப்ரொஃபஷனல் டிரைவர்ஸ் பயன்படுத்தும் டெக்னிக். நீங்க பாத்துக்கிட்டு இருந்தாலும் உங்க மைண்ட் வேற சிந்தனையில இருந்தா உங்க கார் விஷன் எம்டி. அதை தான் சயின்ஸ்ல மைண்ட் பிளைண்ட்னஸ் சொல்லுவாங்க. Angry, sad, tired, frustrated, இந்த ஃபீலிங்ஸ்ல காரை ஓட்டினா பிரெயின் ஃபோக்கஸ் நாற்பது பர்சன்ட் குறைகிறது. ரெண்டு நிமிடம் சைடா நிறுத்தி கால்மாகிடுங்க. ஓவராக ரஷ் பண்ற தேவையே கிடையாது. ஆக்சிடென்ட் ஆனவர்களின் லாஸ்ட் வேர்ட்ஸ் என்ன தெரியுமா? ஒரு வினாடி தான் கவனமே இல்ல. That's all. ஒரு வினாடி. ரோட்ல ஒரு வினாடி, லைஃப்ல ஒரு சாப்டர். நீங்க கவனமாக இருந்தாலும் முன்னாடி இருக்கும் ஆட்டோ டிரைவர் கவனமாக இல்லாமல் இருக்கலாம், பின்புற பைக் ரைடர் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கலாம், சைட்ல இருக்கும் கார் ராங் ஜட்ஜ்மெண்ட்ல டர்ன் பண்ணலாம். So your mind must be three cars ahead plus two cars behind plus one car side vision. இதுதான் pro level situational awareness. Car ஒரு மிஷின், ஆனா டிரைவர் ஒரு மைண்ட். கைகளை விட மனசு தான் பவர்ஃபுல். ஒரு வார்த்தை மட்டும் நினைவில் வைங்க: பிரசன்டா இருந்தா பாதை மாறும், ஆப்சென்டா இருந்தா வாழ்க்கை மாறும். நீங்க இந்த வீடியோவை பார்த்ததுனாலேயே உங்க கவனத்துக்கு நான் ஒரு சேஃப்டி சீட் பெல்ட் பெயர் கட்டிட்டேன். அடுத்த முறை கார் ஓட்டும்போது உங்க மைண்ட் விழிக்கணும். அதுதான் உங்க உண்மையான பாதுகாப்பு.